Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான தக்காளி கடையல் தான் பண்ண போகிறோம். வாங்க இந்த தக்காளி கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சின்ன வெங்காயம் இப்படி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து லேசாக வதக்கிட்டு 4 பெரிய தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயத்தோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு லேசாக வதக்கி விடலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினோடனே இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு பச்சை மிளகாய் சேர்த்தலை, முழுக்க முழுக்க காரப்பொடியும் வரமிளகாயும் சேர்த்து தான் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட அரை கப் அளவு துவரம்பருப்பை ஒரு அரை மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதை இது கூட தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பருப்பை மட்டும் சேர்த்துக்கலாம். வெறும் துவரம்பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். துவரம்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்த்து கலந்து செய்கிறதுனாலும் செய்யலாம். ரெண்டும் சேர்த்து செய்கிறதுனா 1/4 கப் துவரம்பருப்பு 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பை நல்லா கலந்து விட்டுறலாம் ஒரு தடவை. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட அரை கப் பருப்புக்கு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்ததுக்கப்புறமா நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா அப்படி மெதுவாக திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. பருப்பு நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்ததுன்னா போதும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, தெரியறதா? இப்போ இதை எடுத்து அப்படியே ஒரு மண் பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கடையிலெல்லாம் பண்ணும்போது எப்போவுமே மண் பாத்திரத்தில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. அடுப்பு பற்ற வைக்கலை, கடையிறதுக்காக எடுத்து இது மேலே வச்சுருக்கேன், அவ்வளோதான். இப்போ தக்காளியும் பருப்பையும் நல்லா கடைஞ்சி விடலாம். அப்படியே இந்த தக்காளி கடையில் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்படியே நைஸாக கடைஞ்சி விட்டாச்சு. நல்லா கடைஞ்சி விட்டதுக்கப்புறமா இதுக்கு தாளித்து கொட்டிட்டு அப்புறமா மறுபடியும் அடுப்பில் வச்சு ஒரு கொதி வர்ற வரைக்கும் விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு கரண்டியில் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் ஆப்ஷனல் தான், வேணும்னா நெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் சேர்த்தியே தாளிச்சிக்கலாம். நெய் நல்லா உருகினோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 7-8 சின்ன வெங்காயம் மட்டும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து லேசாக ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த கடையலுக்கு தாளிப்பு மேலே அப்படியே சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி போட்டால் நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் லேசாக வதங்கினோடனே இது கூட 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். மிளகாய் லேசாக கலர் மாறினோடனே இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இது மேலே இப்போ கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், பார்க்கும்போதே கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதை எடுத்துட்டு அடுப்பில் அந்த கடையில் வச்சுருக்கேன். அந்த கடையில் மேலே இந்த தாளிப்பை அப்படியே கொட்டிடலாம். தாளிப்பை கொட்டினதுக்கப்புறமா ஒரு கொதி வர்ற வரைக்கும் அப்படியே விட்டுறலாம், இருக்கட்டும். இந்த கடையலுக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்தினா தான் நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். மெதுவாக அப்படியே ஒரு கொதி வர ஆரம்பிக்கும் போது இது கூட 1/2 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு கடைசியில் சேர்த்தினா போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது மேலே அப்படி படிப்படியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவி நல்லா ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான thakkalikadayal ரெடி ஆயிடுச்சு. idlidosa, chapati எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.